வணக்கம். தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தலில் வடிவேலு களமிறக்கப்படுகிறாரோ என்ற கேள்வி எழுந்துள்ளது. திமுக சார்பாக இவர் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகர் வடிவேல் இணைய உலகில் கடந்த பதினைந்து வருடங்களாக இவர்தான் சூப்பர் ஸ்டார். படத்தில் நடித்தாலும் நடிக்காவிட்டாலும் வடிவேல் இல்லாத இன்டர்நெட் தமிழகத்தில் கிடையாது. மீம் உலகில் இப்போதும் வடிவேல் தான் காமெடி கிங். நேசமணியில் தொடங்கி வண்டுமுருகன் வரை வடிவேலின் கதாபாத்திரங்கள் தான் இப்போதும் தமிழக காமெடி உலகை ஆண்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பதினொன்னில் வடிவேல் தமிழக சினிமா உலகில் டாப்பில் இருந்தார். அவர் நடித்த படங்கள் வரிசையாக சூப்பர் ஹிட் அடித்தது. வடிவேலுக்காக மட்டும் ஹிட்டான பல மொக்கை படங்கள் இருக்கிறது. அப்படி சினிமாவில் தவிர்க்க முடியாத உச்ச நட்சத்திரமாக இருந்த வடிவேல் எடுத்த தவறான முடிவுதான் அரசியல் தேர்தல் பிரச்சாரம். இரண்டாயிரத்தி பதினொன்னு சட்டசபை தேர்தலில் திமுகவின் ஸ்டார் பேச்சாளராக வடிவேல் களமிறங்கியிருந்தார். ஈழ பிரச்சனை, டூ ஜி பிரச்சனை என்று திமுக மீது கடுமையான விமர்சனங்கள் இருந்த நேரம் அது. அது மட்டுமில்லாமல் அதிமுக, தேமுதிக என எதிர்த்தரப்பில் வலிமையான கூட்டணி வைத்திருந்தது. அப்போதைய தேமுதிக தலைவர் விஜயகாந்துடனான சண்டை காரணமாக தேமுதிகவை எதிர்த்து திமுகவிற்கு தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டார் வடிவேல் அவர்கள். அவர் செல்லும் பொதுக்கூட்டங்களில் மக்கள் வெள்ளம் அலைமோதியது. விஜயகாந்தை மட்டும் கிண்டல் செய்த வடிவேல் கவனமாக அதிமுகவை தவிர்த்து வந்தார். ஆனால் அதிமுக ஆட்சிக்கு வந்த பின் வடிவேல் மார்க்கெட் மொத்தமாக சிக்கலுக்கு உள்ளானது. வடிவேலை வைத்து படம் எடுத்தால் அது வெளியாகுமா என்ற நிலை உருவானது. அவரின் அரசியல் பிரச்சாரம் சினிமா வாழ்க்கையில் பெரிய சிக்கலை கொண்டு வந்தது. மொத்தமாக வடிவேலுக்கு படங்கள் வருவது குறைந்து போனது. சினிமாவில் இருந்து விலகியவர் அப்படியே தன்னை அரசியலில் இருந்தும் தூரமாக வைத்துக் கொண்டார். அதன் பிறகு வடிவேல் ஹீரோவாக நடித்த சில படங்களும் மெர்சல் போல காமெடியாக நடித்த சில படங்களும் வெளியானது. ஆனால் இது எல்லாம் வடிவேலுக்கு பெரிய கம்பேக் கொடுக்கவில்லை. இந்த நிலையில் இத்தனை நாட்கள் அரசியல் குறித்து பேசாமல் இருந்த வடிவேல் மீண்டும் அரசியல் குறித்து பேச தொடங்கியிருக்கிறார். சமீபத்தில் மாமன்னன் படத்தில் அமைச்சர் உதயநிதியுடன் நடித்தார். அதன் பின் இன்னும் சில படங்களில் நடித்து வருகிறார். இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தலில் வடிவேலு களமிறக்கப்படுகிறாரோ என்ற கேள்வி எழுந்துள்ளது. திமுக சார்பாக இவர் போட்டியிட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. எம்பி தேர்தலில் நிற்பதற்கான முயற்சியில் அவர் ஈடுபட்டு வருவதாக தகவல் வருகிறது. சினிமாவில் பெரிதாக நடிக்காத நிலையில் அவர் அரசியலுக்கு திமுக மூலமாக வரும் வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக திமுக தரப்பில் சில பேச்சுவார்த்தைகள் நடப்பதாகவும் வடிவேலுக்கு வாய்ப்பு கொடுத்தால் சர்ப்ரைஸ் ஆக வேண்டாம் என்று அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.